வணக்கம். நாங்கள் இப்போ காஞ்சிரங்குடாவில் இருக்கிற ஸ்ரீவள்ளிபுரம் என்ற கிராமத்தில் இருக்கிறோம். இங்கே நூற்றி பன்னிரெண்டு குடும்பங்கள் வசித்து வர்றாங்க. இவங்க தனி வித்தியாசமானவங்க, தனி அதாவது தெலுங்கு தேச இந்தியாவிலிருந்து வந்தவங்கள். தமிழ் அவங்களோட தாய்மொழி இல்லை, தெலுங்கு தான் அவங்களோட தாய்மொழி. ஆனால் மிகவும் சவால்களுக்கு மத்தியில் இங்கே குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. எண்பத்தி மூன்று மாணவர்கள் இங்கே பாடசாலைக்கு போகிறாங்க. பாடசாலை இங்கேருந்து நாலு கிலோமீட்டருக்கு மேலே பாடசாலை போகணும். ஆனால் பாடசாலை போயிட்டு வந்தால் பின்னேரங்களும் உங்களுக்கு எது விதமான மாலை நேர வகுப்புகளோ ஒன்றுமே இல்லை. மீன் பிடிச்சி இப்படியான சமூகத்துக்கு பொருந்தா செயற்பாடுகள் ஈடுபட்டு வராங்க. அப்போ நாங்கள் குளோபல் விங்ஸ் சேரிட்டியில் இருக்கிற கோபி அண்ணாட்டு இந்த விஷயம் எல்லாம் அப்டேட் பண்ணியிருக்கிறோம். காலையில் ஒரு ஃபோன் மெசேஜ் தான் கோபி அண்ணாக்கு நாங்கள் போட்டோம். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் கஷ்டப்படுறாங்களண்ணா, சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க, நாலு நாளாய் அவங்க தொழில்களுக்கு போகல, மீன் பிடிச்சி போகல, இப்படியான தொழில்களுக்கு போகல, எங்களுக்கு எங்களுக்கு ஒரு உதவி செய்யணும் கோபி அண்ணான்னு சொல்ல உடனடியாக குளோபல் விங் சேரிட்டி மூலம் கோபி அண்ணா எங்களுக்கு ஒரு பெரிய உதவி செய்திருக்கிறார். இந்த சமூக மக்கள் சார்பில் கோபி அண்ணா அவர்களுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றிகள். சுரேஷ் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லுவார்.
ஆ என்னம்மா?
ஓ ஓ வணக்கம் சார். இப்போ நாங்கள் திருவள்ளுவரத்துலேருந்து இந்த நாலு நாளும் மழை பெஞ்ச கஷ்டத்தினால இப்போ அண்டை அண்டை உ- உழைச்சி தான் அன்றைக்கு அன்றைக்கு சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம்.
ம்
அப்படியான நாலு நாள் தொழில் இல்லாத காரணத்தினால் நாங்கள் சேருக்கு காலத்தில் மெசேஜ் போட்டோம். சரி, இப்படி எங்களுக்கு உணவு கஷ்டமாக இருக்குது, அரிசி மட்டுமானாலும் கொடுத்தாலும் கொஞ்சம் எங்களுக்கு உதவியாக இருக்குமென்று சார் கேட்டதுக்கு, காலத்தால் கேட்டதுக்கு இப்போ பின்னேரத்துக்கு இடையில எங்களுக்கு இந்த உதவி கிடைச்சதுக்கு கொடாட கொடுத்தாங்க. நன்றி இல்லை செலுத்துகிறோம்.
எப்படி காலத்தால் காட்டியால் பின்னேற மந்திரிக்கும் அப்படி கிடச்சிக்கு தானே. அது சரி, நீங்கள் இப்போ சொன்னீங்க இந்த ஊருக்கு ஸ்கூல் இல்லையே, பாடசாலை இல்லையே இல்லையே.
இல்லை இல்லை
இப்போ நூற்றி பன்னெண்டு குடும்பம் இங்கே இருக்குது அந்த சிறுவள்ளிபுரத்துக்குள்ளே.
ஓ ஓ
அப்போ எந்த வித ஸ்கூலும் இல்லாமல் இருக்கிறது.
ஸ்கூல் இல்லை.
ஸ்கூல் இவங்களுக்கு வேற தென் காஞ்சிரங்குடா
ஓ ஸ்கூல்
ம்
ஆனாத்தானா பாடசாலை இருக்குது, பிரைமரி ஸ்கூல், சக்தி வித்யாலயம் போன்ற ஸ்கூலுக்கு போகிறாங்க.
ஆ
இங்கே ஸ்கூல் இல்லை. எதிர்காலத்தில் இங்கே ஒரு பாடசாலை அமைகிறதுக்குரிய நடவடிக்கைகளை பழைய கல்வி அலுவலகம், பிரதேச செயலகம் சேர்ந்து நட நடைமுறைப்படுத்துவாங்க.
ஆ கட்டாயம் செய்யணும். இப்போ கிட்டத்தட்ட இங்கேருந்து நாலு கிலோமீட்டர் போகிறாங்களே, நாலு கிலோமீட்டர்ண்டா அவ்வளோ தூரம் போகணும்.
நாலு கிலோமீட்டர் போகணும் நடந்து போய் பிறகு பஸ்ஸில் போய் தான்.
இப்போ நாங்கள் வண்டியில் வரும்போது அந்த சந்திலேருந்து வரும்போது என்ன ரோட்டே இல்லை, பெருசா இரடி இரடி தான் பாருது வண்டி மச்சான், ரோட்டும் இல்லை.
இதில் இருக்கிற அவ்வளோ பிள்ளைகளும் பின்னேரத்தில் கிளாஸ் மாலை நேர வகுப்பு ஒன்றுமே இல்லாமல் மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறாங்க. கோபி அண்ணா போல நல்ல மடம் படைச்சவங்கள் தயவு செய்து இந்த கிராமத்தை பொருட்படுத்தி இங்கே இருக்கிற பிள்ளைகள வாழ்வாதாரத்தை, இங்கே இருக்கிறவங்களை தொழில் மீனவர் இங்கே கூட போயிருக்கிறாங்க.
ம்
பக்கத்தில் இருக்கிற ரூவேஸ் குளத்தில் கொஞ்சம் மீன் குஞ்சு வாங்கி விட்டாலும் அது ஒரு பெரிய தொழிலாக இருக்கும். இவங்களுக்கு மீன்பிடி வலைகள். இந்த கோபி அண்ணா எங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணிக்கிறேன், இதில் ஒரு மாலை நேர வகுப்பை நடத்துறதுக்காகவும் இது ஒரு இவங்களோட ஆர்டிஎஸ்
இது என்ன கட்டுறாம இது?
ஆறு.
கட்டிடம்.
ஆ
மாலை நேரத்தில் பிள்ளைகளுக்கான எல்லா பிள்ளைகளையும் கூப்பிட்டு ஒருத்த படிக்க வச்சு, என்னோட படிப்பு இல்லாமல் கொஞ்சம் மோசமாக திட்டாங்க. ஒரே ஒரு பாலர் பாடசாலை மட்டும் இருபத்தி ஒரு பிள்ளைகளோட இயங்கி கொண்டிருக்குது.
இங்கே இருக்குண்ணா.
ஓ இங்கே இருக்கிற டீச்சர்ஸ் மாறும் வெளியிலேருந்து வாரவங்க. எதிர்வரும் காலங்களாம் இந்த சமூகத்திலிருந்து ஜனவரியிலேருந்து ஒரு டீச்சர் எடுத்து இவங்க லேயல் படித்த பிள்ளை எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்குரிய ஒரு பிள்ளை எடுத்து இங்கே ஸ்கூலை நாங்கள் போடுறதுக்கு முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கோம்.
சரி, அப்போ நம்ம எல்லா குடும்பமும் பார்த்துட்டு இருக்கிறாங்க, சாமான் எடுத்து கொடுத்துருவோம் சரியா? இப்போ மழையும் வரப்போது அதுக்கிடையில எடுத்து கொடுத்தோம்னா பெரிய ஒரு உதவியாக இருக்கும். சரியா? ஏற்பாடு பண்ணுவோமா?
ஆமாம் சார்.
எல்லாருக்கும் நூற்றி ப பன்னெண்டு குடும்பம் வந்திருக்கா?
ஆமாம் ஆமாம்.
ஆ சரி மச்சான், அந்த சாமான் எல்லாம் கொடுத்துருவோம் நிவாரணத்தை. ம்
மச்சான் இல்லைங்க.
சரி சரி, இங்கே கொடுங்க.
விஜயகுமார், தவமணி, சரஸ்வதி, சீனா சுதார் பாபு,
இங்கே கொடுங்க.
சசிகுமார்,
ம்
இதுதான் தீஜி கருணா, மதிவதனி, ஜெயந்தி, சின்னசாமி,
வா மச்சான். நூற்றி பன்னெண்டாண்டா அந்த நூற்றி தூக்குவியா?
கவனமாள்,
ஆ
பேர் பிகே பேர் திலு,
வாங்க வாங்க
அமுதா, அமுதா, கமலா, அடுத்த சுரேஷ், அஜித், பாவலா, சிஜுவா, அவர் பேர்
வாங்க வாங்கடா, வாங்க டக்குனு வாங்க.
அசாங்க, அசாங்க, நிரஞ்சனா, நிரஞ்சனா, மகேந்திரன், மகேந்திரன்,
நீங்கள் ஒன்று சும்மா பேட்டியான.
திம்மண்ணா,
தெலுங்காம்
மீனாட்சியா? அதான் தானியம் மாத்த வரும
பார்த்தேல மச்சான், இங்க வந்திருக்கிற அத்தனை குடும்பமும் சிறுவள்ளிபுரத்துல வந்து எல்லாரும் தெலுங்கு ஆக்கலாம் மச்சான். அவங்களோட தாய்மொழி தெலுங்கு, ஆனா ஆனா தமிழும் கதைக்காங்க பாருங்களேன். இடையில இடையில தெலுங்கு கதையெல்லாம் வருது, நமக்கு விளங்குது இல்லை. எல்லாரும் வந்து இந்த இடத்துல வந்து ஹெல்ப் பண்ணேன்னு சொன்னா மச்சான் கொஞ்சம் பெரிய ஒரு உதவியா இருக்கும். எங்கட வேலை வந்து மச்சான் மீன் பிடிக்கிறதும் வேட்டையாடுறதும் சாத்திரம் சொல்ற ஆக்கள் தான் அந்த ஏரியாவில் இருக்கிறாங்க மச்சான். சிறுவள்ளிபுரமா சரியா மச்சான்?
ஓ நிமால்
அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நிவாரணம் கொடுக்காங்க நம்மட குளோபல் விங் சேரிட்டி. அவங்களோட கோபி கிருஷ்ணா வந்து இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணதுக்கு பெரிய ஒரு ஒரு சந்தோஷம் மச்சான். மற்றது பெரிய கல்லாரம் அவங்க இப்போ வந்து யூகேயில் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு கிருஷ்ணாவுக்கு வந்து காலையில் கோல் அடித்தபடியாக இப்போவே சுட சுட இறக்கிருக்காங்க தெரிய மச்சான். ஏன்னு சொன்னால் இப்படிப்பட்ட உறவுகளுக்கு வந்து நம்ம முன் வந்து உதவி செய்யணுமா. அதே மாதிரி கோபி கிருஷ்ணா செஞ்சிருக்கிறாரு. இன்னும் உற பல உறவுகள் செஞ்சால் நல்ல மச்சான். ஏன்டா அவங்களுக்கு நிறைய வசதிகள் இல்லை மச்சான். பார்க்க போனால் ஸ்கூலில் ஒரு நேசரி பாலர் பாடசாலை மட்டும்தான் ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா மட்டும்தான் கொஞ்சம் நல்லமா
கணேசமூர்த்தி, ரூபன், ரூபன்.
காணுமா.